மேம் இங்க பாருங்க மேம்.
வணக்கம், நான் உங்க நித்யா ரவீந்தர். இன்னைக்கு தஞ்சாவூருக்கு வந்திருக்கேன். அஹ் மந்த்ராலயம் அப்படின்ற ஒரு அழகான ஒரு அஹ், கடைன்னு சொல்றதுக்கு எனக்கு மனசு வரல, அழகான ஒரு ஆன்மீக இடம். அந்த இடம் வந்து ஒரு திறப்பு விழா, அதுல நானும் கலந்துக்கிறது ரொம்ப பெருமையா சந்தோஷமா ஃபீல் பண்றேன். இப்பெல்லாம் நம்மலாம் நான் நிறைய ரிலேட்டிவ்ஸ் வீட்டுக்கு போறோம், ஃப்ரெண்டு வீட்டுக்கு போறோம், என்ன வாங்கி கொடுக்கறதுங்கிறது ஒரு பெரும் டென்ஷனா இருக்கு. ஏன்னா எல்லாரும் ஹெல்த் கான்சியஸா இருக்காங்க. ஃப்ரூட்ஸ் கொடுத்தா சுகர் வேணாங்கிறாங்க, பிஸ்கெட் எல்லாம் மைதா வேண்டாங்கிறாங்க. அப்புறம் நம்ம என்ன பொருளை வாங்கி கொடுக்கலாம்னு யோசிக்கிறப்போ இந்த மாதிரி மந்த்ராலயம் மாதிரி ஷாப்ஸ்க்கு வந்தீங்கன்னா அந்த வீட்டுக்கு நல்லது செய்யக்கூடிய பல நல்ல பொருட்களை ஐயா இங்க வச்சிருக்காங்க. அது வந்து எந்திரமா இருக்கலாம், உங்களுடைய பட்ஜெட் என்னமோ அதுக்கு ஏத்த மாதிரி பல விதமான. ஏன்னா இன்னொரு விஷயம் இருக்கு, நம்ம ஒண்ணு கொடுக்குறோம், அதை வாங்கி அஹ் சரி அப்படின்னு ஓரமா வைக்கிற கூடாது இல்லையா? அவங்க என்னைக்குமே அந்த பொருளை வச்சுக்கணும்னு நினைச்சோம்னா அது வந்து கடவுள் சம்பந்தப்பட்ட விஷயமா இருந்ததுன்னா கண்டிப்பா அதை பத்திரமா அவங்க பூஜை ரூம்ல வைப்பாங்க. ஷோகேஸ்ல வச்சாலும் தப்பு இல்லை, ஆனா ரொம்ப வருஷத்துக்கு அது அங்க இருக்கும் இல்லையா? ஸோ இங்க வந்து பார்த்தப்போ ப்ரைசஸும் ரொம்ப ரீசனபிளா இருக்கு. அண்ட் ஒவ்வொருத்துக்குமே அவர் வந்து சயின்டிஃபிக்கா ஒரு ரீசன் சொல்றாரு. இதை வச்சீங்கன்னா இது நல்லது நடக்கும், அது வச்சீங்கன்னா அது நல்லது நடக்கும்னு எல்லாத்துக்குமே விளக்கம் சொல்றாரு. வியாபார ரீதியா மட்டும் இல்லாம அஃப்கோர்ஸ் எல்லாரும் வாழணும், எல்லாருக்கும் பணம் காசு தேவை, பட் அதுலயும் ஒரு ஒரு நல்ல எண்ணம் இருக்கு. இது அவங்க வீட்டுக்கு போனா அவங்களுக்கு நல்லது நடக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோட செயல்பட்டுட்டு இருக்காங்க. சென்னையில முதல் பிரான்ச் இருக்கு, வளசரவாக்கம் ஆற்காடு ரோட்ல இருக்கு. அதுவுமே இந்த மாதிரி ஒரு பிரம்மாண்டமான ஒரு அஹ், ஆன்மீக இடம் தான், கடை இல்ல ஆன்மீக இடம் தான். நம்ம நிறைய நம்ம வீட்டுக்கு தேவை நிறைய விஷயங்கள் இருக்குங்க. ஊதுபத்தியா இருக்கலாம், இப்போ வீட்டுல சாம்பிராணி போடாதவங்களே இல்லை, இந்த மாதிரி பல நல்ல விஷயங்கள் இருக்கு. அண்ட் ஹெல்த் விஷயமாவும் நிறைய வச்சிருக்காரு. இந்த கால் வலி இருக்கிறவங்களுக்கு எல்லாம் மசாஜ் பார்த்தேன், மசாஜ் செப்பல் ஏதோ வச்சிருக்காங்க, ஸ்டோன்ஸ்லேயே வச்சிருக்காரு. அண்ட் ஹெல்த் மிக்ஸ் நிறைய வச்சிருக்காரு. மூலிகை சம்பந்தப்பட்ட நிறைய விஷயங்கள். சாரை வந்து நீங்க இன்ஸ்டால பார்த்திருப்பீங்க, யூடியூப்ல பார்த்திருப்பீங்க, பல விஷயங்கள் ரீல்ஸ் ரீல்ஸா பார்த்திருப்பீங்க. பட் thanjavur மக்களுக்காக, கும்பகோணத்துல இருக்கிறவங்களோ thanjavurல இருக்கிறவங்களோ இங்க வந்து இதெல்லாம் வாங்கி நல்லா சந்தோஷமா இருக்கலாம். நமக்கு வாழ்க்கையில தேவை மன அமைதி, ஆரோக்கியம். இந்த மாதிரி இடத்துல வரும்போது நமக்கு நிச்சயமா அது கிடைக்குது. எனக்கு அந்த சந்தோஷம் கிடைச்சிருக்கு. உங்க எல்லாருக்கும் கிடைக்கணும்னு ஆசைப்படுறேன். வாழ்த்துக்கள் சார். கூடிய விரைவில் இதே மாதிரி பல பிரான்ச்சுகள் நீங்க திறக்கணும், நிறைய மக்களுக்கு நல்லது செய்யணும். நன்றி சார். நன்றி நன்றி.
thanjavur மக்கள் அனைவருக்கும் வணக்கம். மாயன் சார் யூடியூப்ல நிறைய விஷயங்கள் உங்களுக்கு வந்து சொல்லியிருக்காரு. அதாவது தான் பெற்ற இன்பம் இவ்வையகமும் பெருக அப்படின்னு ஒரு வார்த்தைக்கு ஏற்ப அவர் வந்து உணர்ந்த விஷயங்களை அவர் சயின்டிஃபிக்கா உள்ளுக்குள்ள அவர் யூஸ் பண்ணி நிறைய விஷயங்கள் ரிசர்ச் பண்ணியிருக்காரு. அதை பத்தி சும்மா சொல்லலை, உங்களுக்காக கொடுக்கல. எல்லாத்தையும் ரிசர்ச் பண்ணி அவர் யூஸ் பண்ணி பார்த்து அவருக்கு நடந்த விஷயங்களை மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்னு தான் ஒவ்வொரு பொருளும் இங்க பார்த்து பார்த்து பண்ணி வச்சிருக்காங்க, வாங்கி வச்சிருக்காங்க. இது மூலியமா வந்து எல்லாருமே பயனடையணும்னு அவர் மட்டும் இல்லாம, ஏன்னா அவருக்கு இது மூலியமா நிறைய வளர்ச்சிகள் வந்திருக்கு. அவர் ரியலைஸ் பண்ணதுனாலதான் இதை மக்களுக்கு கொண்டு சேர்த்திருக்காரு. நீங்களும் வந்து இந்த கடைக்கு வந்தீங்கன்னா ஒரு சின்ன விஷயம் நீங்க சொல்ற மாதிரி இப்போ ஊதுபத்தியோ நம்ம எதா ஏத்துறோம்னா எதுக்கு ஏத்துறோம்னு ஒரு விஷயம் இருக்கு இல்லையா? பாசிட்டிவ் வைப்புன்னு ஒரு விஷயத்த நம்ம வந்து கிரியேட் பண்றதுக்கு தான் எல்லாமே பண்றோம். அது என்ன காரணத்துக்காக, என்ன மாதிரியான ஸ்மெல் கொடுக்கலாம், ஒரு வழிகாட்டியா நம்மளுக்கு வந்து அவரு நிறைய யூடியூப்ல சொல்லியிருக்காரு. அந்த பொருள்லாம் எங்கடா கிடைக்கும் அப்படின்னு தேடிட்டு இருந்தோம்னா இங்கே thanjavurல கிடைக்குது, சென்னையிலயும் ஒரு பிரான்ச் இருக்கு. thanjavur மக்கள் வந்து அதிகமா இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து யூடியூப்ல பார்ப்பாங்க, நம்ம வாங்கி பயன்படுத்தணும்னு ஆசைப்படுறாங்க. ஆனா அதுக்குண்டான ஒரு சரியான இடம் இல்லை. இது பாத்தீங்கன்னா இந்த மால் வந்து ரொம்ப நல்ல விசிபிளா ஒரு பிளசண்டா வந்து போற இடமா. இந்த ஷாப் பாத்தீங்கன்னா நல்ல பாசிட்டிவ் வைபோட இருக்கு. இது நம்ம வந்து பொறுமையா பார்த்து அழகா ஒவ்வொரு பொருளையும் என்ன விஷயம் ஏது அப்படின்னு படிச்சு நம்ம பார்த்து வாங்குற மாதிரி அவரு செட் பண்ணி வச்சிருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்கு. அவர் வாழ்ந்து வளர்ந்து வரணும். இவரால நிறைய மக்கள் வாழ வைப்பாருன்னு நான் நம்பிக்கை. வாழ்த்துக்கள் sir. Thank you so much. Thank you.
வேலும் மயிலும் துணை.
வணக்கம், உங்கள் மாயன் செந்தில்குமார். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னாக்கா thanjavurல இருக்கக்கூடிய லாங்வால் மாலில் வந்து நம்ம வந்து மந்திராலயம் ஷாப் ஓப்பன் பண்ணியிருக்கோம், வெர்ஷன் டூ. உங்களுடைய பேராதரவு நல்லா சென்னையில் போயிட்டுருக்கு. அதே மாதிரி இங்கே thanjavurக்கும் உங்களுடைய ஆதரவு தேவைப்படுது. தஞ்சாவூர் வாழ் மக்களுக்கும் இங்கே இருக்கக்கூடிய அது பக்கத்தில் இருக்கக்கூடிய அத்தனை பேருமே வந்து பார்த்தீங்கன்னா ஆதரவு கொடுங்க. இங்கே இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா யூனிக்காக இருக்கும். தஞ்சாவூர் கோயில் எப்படி சிற்பத்திற்கு பேர் போனதோ, எப்படி வந்து மைன்யூஷனுக்கு பேர் போனதோ, ரொம்ப அதாவது ஒரு ஒரு சிற்பத்துக்கு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு முடியை விட்டு வெளில எடுக்கலாம். ஒரு காதில் இருக்க சிற்பம் இருக்கு பார்த்தீங்கன்னா அந்த காதில் முடியை விட்டு எடுக்கலாம். இதுமாரி பார்த்தீங்கன்னா அந்த கையில் அப்படி வச்சிருக்கக்கூடிய ஸ்டாச்சுனா அதில் கூட மெல்லமாக அவ்வளோ நுணுக்கமான ஒரு சிற்பக்கலை இருக்கும். அதே மாதிரி தான் இங்கே இருக்கக்கூடிய மந்திராலயத்தில் இருக்கக்கூடிய டிவைன் ஷாப் வந்து நார்மலாக கிடையாது. ஒவ்வொன்றும் ஆகம விதிப்படி இதெல்லாம் செஞ்ச சிலைகள் இருக்கிறது. இவ்வளோ வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒவ்வொரு விஷயமும் இந்த பெல்லு ஆடுற பெல்லு கூட பார்த்தீங்கன்னா பஞ்சலோகத்துலேயும் ஒவ்வொரு விஷயத்துலையும் பார்த்தீங்கன்னா அந்த வாஸ்து சம்மந்தப்பட்ட விஷயங்கள் தெய்வீகமாக ஏ டு இசட் என்னென்ன தேவையோ ஒரு வீட்டிற்கு, வாஸ்து நிவர்த்தியா, பிரச்சனைகளா, திருஷ்டியா, இல்லை தெய்வீகமா, இல்லை குலதெய்வமா, குலதெய்வத்தில் உபதெய்வமா, உபதெய்வத்தில் இருக்கக்கூடிய இஷ்ட தெய்வங்களா, எது வேணா இருக்கட்டும், நம்மளுடைய உள்ளமே கோயில் என்ற ஒரு மிகப்பெரிய ஒரு கான்செப்ட். உள்ளம் அழகாக இருக்க வேண்டும், அழுக்காக இருக்கக்கூடாது. என்றைக்குமே ஒளிரும் தேகம் இருக்க வேண்டும். அந்த தேகத்தில் ஒளிரக்கூடிய விஷயம் ஆன்மீகம். நிறைய பேர் சொல்லுவாங்க, ஆன்மீகம் பேசுகிறவங்க எல்லாம் ஏதோ ஒரு ப்ராடக்டை விற்கிறாங்க, விற்கிறதுக்காகவே ப்ரொமோஷன் பண்ணுறாங்க. இல்லை, ஒவ்வொரு பொருளும் ஆட்சி பொருள், காட்சி பொருள் கிடையவே கிடையாது. நம்மளுடைய உள்ளம் என்ற அந்த ஆட்சியை ஒரு ஒளிரும் தன்மை வேண்டும். இந்த கிளிட்டரிங் ஸ்டார் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ உள்ளழகை பெருக்கினால் வெளியழகு தானாக வந்துவிடும். முக கவர்ச்சியாக இருந்தால் அத்தனையுமே சாத்தியமே. நம்ம கிட்ட இருக்கிற பிரெயின் எப்பொழுதுமே பார்த்தீங்கன்னாக்கா ரைட் பிரெயின் வந்து ஆக்டிவேஷன், என்ன வேணாலும் ஆசைப்படும். லெஃப்ட் தான் ப்ரொமோட்டர். நம்ம நிற்கக்கூடிய மைனஸ்லேருந்து நம்ம ப்ளஸ் எதிர்பார்க்கறது தப்பு, ப்ளஸில் நின்றுக்கிட்டு ப்ளஸ் எதிர்பார்க்க வேண்டும். அதேமாதிரி தான் நம்மகிட்ட இருக்கக்கூடிய ஆன்மீகத்தை பற்றி இருக்கிற விஷயங்களை வந்து அத்தனையுமே இன்றைக்கி வந்து A to Z Mantralayam Longwall மாலில் thanjavurல இருக்கக்கூடிய ஒரே ஒரு மால். கடவுளின் அருளால் உங்களுடைய பேர் ஆதரவால் இன்றைக்கி நம்ம வந்து இங்கே வெர்ஷன் டூ ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். அதே ஆதரவும் அன்பும் உங்கள்கிட்ட என்றைக்குமே இருக்கும். ஸோ சுற்றி காமிச்சிருப்பீங்க, எல்லாம் யூனிக்காக நிறைய டிசைன்ஸ் இருக்குது. அதாவது எங்கேயுமே பார்க்க முடியாத அளவுக்கு இங்கே இருக்கக்கூடிய விஷயம் இருக்கும். எல்லாமே இருந்தாலும் ஆற்றல், எல்லா வகையான எந்திரங்கள், எல்லா வகையான சக்தி பொருட்கள், எல்லா வகையான சிலைகள், சிலைகள் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா காட்சி மட்டும் கிடையாது, அதுலேயும் யூனிக்காக சில விஷயங்களை உயிரேற்றப்பட்டு சக்தி ஊற்றப்பட்டு தான் கொடுத்துட்ருக்கோம். ஸோ உங்களுக்கும் நல்ல விஷயமாக இருக்கும். ஸோ வாங்க பார்க்கலாம் என்னென்ன பொருள்லாம் இருக்குன்னு நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. யூனிக்கான விஷயங்கள்னு சொல்லியிருக்கோம். யூனிகான் எந்த அளவுக்கு ஸ்பெஷலோ அதுமாரி யூனிக்கான பார்த்தீங்கன்னாக்கா பஞ்சலோகம் ப்ளஸ் அந்த நவாசாக்குன்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் நிறையா இருக்குது. இன்னும் இன்னும் சில பெல்லாம் காட்டுறேன் உங்களுக்கு. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரேர். இந்த சவுண்ட் வீட்டில் கேட்டாக்க தெய்வங்களுக்கு பிடிக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா பஞ்சலோகம். இங்கே அதாவது பஞ்சலோகத்தில் ரிங் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா அவ்வளோ சூப்பர், நிறைய வெரைட்டியில் இருக்குது. வராகிலேருந்து பார்த்தீங்கனாலே நல்லாவே தெரியும் உங்களுக்கு. இது பாரம்பரியமாக கை தேர்ந்தவர்கள் சிற்பக்கலை எந்த அளவுக்கு செய்வாங்களோ அந்த அளவுக்கு பார்த்து பார்த்து ஆகம விதிப்படி எப்படி ஒரு கோல்டில் செய்வாங்களோ அந்த மாதிரி பஞ்சலோகம். நம்ம பாருங்க, அண்ணாமலையார் இருக்காங்க, வராகி மோதிரம் இருக்குது, அதே மாதிரி சிவன் இருக்குது, நாகாஸ்திரம் இருக்குது, வராகி மோதிரம் இருக்குது, சிவலிங்கம் இருக்குது, சிவலிங்கம் லிங்கமாகவே இருக்குது. இன்னும் சொல்ல போனாக்கா இன்னும் நிறைய விஷயம் காட்டலாம், வெயிட் பண்ணு. இப்போ பார்த்தீங்கன்னா பஞ்சலோகத்தில் முக்கியமான விஷயம், செயின் பார்த்துருப்பீங்க, மோதிரம் பார்த்துருப்பீங்க, ஸ்டாச்சுஸ் பார்த்துருப்பீங்க. ஆனால் எல்லாரும் கேட்டாங்கன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வராகி டாலர். இந்த வராகி டாலர் வந்து அவ்வளோ சூப்பராக செஞ்சுருக்காங்க. அதேமாதிரி பஞ்சலோகத்தில் பார்த்தீங்கன்னா ருத்ராஜம் ஐந்து முகத்துலேருந்து எத்தனை முகம் வேணாலும் இருக்குது. அதாவது ஸ்ரீ சக்கரத்தில் ரொம்ப ரொம்ப சிறந்தது மேரு. இந்த மேரு பாருங்கள் எவ்வளோ அழகாக வாகம் எப்படி அழகாக செஞ்சுருக்காங்க, அது இருக்குது. அதேமாதிரி ஸ்ரீ சக்கரம் டாலர், டாலராகவே இன்றைக்கி ஸ்ரீ சக்கரம் வந்து நம்மளுடைய நெஞ்சாங்கூடு இருக்கு இல்லையா, அந்த இடத்துல இருக்கணும். இதை போட்டாக்கா அவங்களுடைய எல்லா சக்கரங்களுமே சிறப்பாக இயங்கும். உலகத்தின் ஓங்கார அடிப்படையில் ஸ்ரீ சக்கரங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம், அது இருக்குது. அதேமாதிரி கருங்காலி பார்த்திங்கன்னா எப்படி உங்களுக்கு ரசமணி இருக்கோ அதே மாதிரி கருங்காலி மாலை. இந்த இதுக்கெல்லாம் ஏதோ காப்பர்லாம் நினச்சிடாதீங்க, காப்பரும் இருக்குது. இது பஞ்சலோகத்தால் ஆன அந்த பீட்ஸ் இருக்குது. அதேமாதிரி பார்த்திங்கன்னா பிரமிட்ஸ் இருக்குது, சிலைகள். இங்கே தான் நீங்கள் வந்து ரொம்ப பார்க்கணும். ராஜ அலங்காரத்தில் உங்களுக்கு முருகன் பஞ்சலோகத்தில் இருக்குது, ராஜ அலங்காரம். ஸோ நார்மல் மெட்டலுக்கே அவ்வளோ ஒரு சக்தி இருந்துச்சுன்னா பஞ்சலோகத்தில் எப்படி இருக்கும்? அதேமாரி பஞ்சலோகத்தில் ஆன வேல், நமக்கு எப்போதும் மெடிடேட் பண்ணும்போது வேல் மாறல் போடும் பொழுது நம்ம வைக்கக்கூடிய வேல் நம்ம என்ன பண்ணுறோம், நெத்தியில் வச்சோம்னா நம்மளுடைய மூன்றாவது கண் எப்படி ஆக்டிவேட் ஆகுமோ, நம்ம உடம்பே வேல் தான். இந்த வேலில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு சொல்வாக்கும் செல்வாக்கும் இருக்குன்னு சொல்லுவாங்களே, அந்த வேல் இருக்குது. அதேமாதிரி முருகா, முருகாத யாருக்கு உண்டா பஞ்சலோகம் இவ்வளோ அழகாக இருக்குது பாருங்களேன். அதேமாதிரி சிலைகள்.
அற்புதம். ஸோ இது மாதிரி உங்களுக்கு அஸ் சஸ்திரபந்தத்தோடைய வேல் இருக்குது, சிவலிங்கம் இருக்குது. சிவலிங்கம்லாம் வந்து அந்த பீச் தனியாக, ஆவடை தனியாகவும் லிங்கம் தனியாகவும் தனித்தனியாகவே இருக்கும். பார்த்தீங்கன்னா தனியாகவே இருக்கும் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னாக்கா. பஞ்சலோக சிலைகள், அதாவது அதுவும் இங்கே மந்த்ராலயத்தில் கிடைக்குது. இது கோல்டு பஞ்சலோக சிலையில் கோல்டு. சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா கோல்டு சிலையாகவே வைக்கணும்னு ஆசைப்படுவாங்க. பஞ்சலோகத்தில் எப்பொழுதுமே கோல்டு சேர்ந்திருக்கும். இது மேலே கோல்டு கிளிட்டிங் பண்ணியிருக்காங்க. அவ்வளோ சீக்கிரத்தில் இதுவும் போகாது. இந்த கலர் வந்து பார்த்தீங்கன்னா அபிஷேகம் பண்ணுறவங்கன்னா இதை வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவ்வளோ லைக் பண்ணி வாங்குறாங்க. ஸோ இதுவும் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். இதுவும் மந்த்ராலயத்தில் கிடைக்கும். இப்போ நான் காட்ட போகிறது வந்து பார்த்தீங்கன்னாக்கா முக்கியமான விநாயகர். எல்லாத்துக்கும் தெரியும், பெருமாள் வந்து அத்தி வரதர், பெரும் கூட்டமாக அவ்வளோ பேரும் போனாங்க இல்லையா? அதே மாதிரி தான் இது வந்து அத்தி விநாயகர். ஒரு வீட்டில் அத்தி விநாயகர் இருக்க வேண்டும். அத்தி பூத்த போல அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அந்த மாதிரி பல நல்ல விஷயங்களை வந்து இது நடத்தி கொடுத்து கொடுக்கும். அதே மாதிரி பண வரவுக்கு அத்தி விநாயகர் வீட்டில் இருந்தே ஆகணும். கல்லு பிள்ளையாரும் ஒரு அவசியம் வீட்டில் இருக்கும். அந்த காலத்தில் கல்லு பிள்ளையார் வீடு இல்லாத இடமே கிடையாது. இந்த கல்லு பிள்ளையார் வந்து யாருக்குமே தெரிய மாட்டேங்குது. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த மகத்துவம் யாருக்கும் தெரியறதில்ல. இது வந்து கல்லு பிள்ளையார், இது வந்து மாவுக்கல் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்றைக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அழகுக்கு வச்சிடுறாங்க. ஆனால் ஒரு வீட்டில் இது அவசியம் இருக்கணும். இது இல்லாத வீடே இருக்காது. இதோட மகத்துவம் இதுலேருந்து ஒரு எனர்ஜி எப்பொழுதுமே வந்துட்டு இருக்கும். இந்த கல்லில் விநாயகர் செஞ்சு வைக்கிறது சாஸ்திரமாக இருந்துச்சு. ஒரு கல்யாணம் பண்ணாங்க அப்படின்னாக்கா இந்த இந்த கல் விநாயகர் கண்டிப்பாக இருக்கணும். இந்த தாம்பூல தட்டில் இந்த விநாயகர் இல்லாமல் எந்த கல்யாணம் நடந்ததாகவே சரித்திரம் இல்லை. ஏன்னா இந்த இந்த இது சீர்வரிசையோட வீட்டுக்கு போணுச்சுனாக்கா இதுவும் அந்த முக்கியமான ஒரு கல்யாண பொண்ணு வீட்டில் சீராக வைக்கும் பொழுது இந்த கல் விநாயகர் இருக்கும். இது கிடைக்காத பட்சத்தில் கருங்கல் விநாயகர் சின்னதாக வச்சுருப்பாங்க. அடுத்தது இன்னொன்று என்னன்னா மரப்பாச்சி பொம்மை, இந்த செட்டு, அது கண்டிப்பாக இல்லாத வீடே கிடையாது. அதுக்கு நடக்காத கல்யாணமே கிடையாது. இதெல்லாம் அப்படியே சீர்வரிசையோட வீட்டுக்கு போகணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இன்றைக்கி வந்து இந்த கல் பிள்ளையார் வந்து மாயமாக போச்சு. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா இன்றைக்கி எங்கேயாவது ஃபங்க்ஷனுக்கு இல்லை கடைக்கு இந்த மாதிரி ஆன்மீக கடைக்கு போனாங்கன்னா எல்லாத்தையும் ஜிகு ஜிகுன்னு இருக்கிறத பார்த்து வாங்குறாங்களே ஒழிஞ்சு இதோட மகத்துவம் யாருக்கும் தெரியல. இது வேண்டாம், இது கீழே போட்டால் உடஞ்சிரும், மாவுக்கல் உடையும் தான் செய்யணும். ஆனால் இந்த கல்லில் செஞ்ச விநாயகர் ஒவ்வொருத்தங்க வீட்டில் இருக்கணும். பண வரவையும் தரும், மன அழகையும் தரும். ஒரு வீட்டில் செல்வ செழிப்பை கொடுக்கறதுக்கு இந்த கல்லு பிள்ளையார் அவசியம். அதேமாரி அத்தி விநாயகர் ரொம்ப முக்கியமான விஷயம். இதுவும் ஒரு வீட்டில் அவசியம் இருக்க வேண்டும். அத்தி கட்டையில் அன்றைக்கி சாப்பிட்ருக்காங்க, நூறு வயசு அத்தி விநாயகராக செஞ்சுருந்தாங்க. அது வந்து பண வரவு. எங்கே பணம் இருக்க வேணுமோ கேஷ் பாக்ஸில் இந்த விநாயகர் வச்சு பூஜை பண்ணிட்டு வந்தாங்கன்னு கேட்டிங்கனாக்கா பண வரவு அதிகமாக இருக்கும். ஸோ எத்தனையோ விநாயகர் இருக்குது. இந்த அத்தி விநாயகருக்கு வந்து பார்த்திங்கன்னா பண வரவு. ஸோ எல்லாத்துக்கும் பணம் பணம் அப்படின்னு சொல்கிறீங்களே அப்படின்னா அதுதானே இன்னைக்கு, அதானே ஈர்ப்பு. இன்னைக்கு அத்தனை தேவைகளும் இருக்குது. அதில் எது நல்லதாக கொடுக்கும், பெஸ்ட்டாக கொடுக்குங்கிறத நம்ம பார்த்து கொடுக்குறோம். இது அத்தி விநாயகர், நான் அதை பற்றி சொன்னேன். ஒவ்வொரு வீட்லேயும் அவசியம் இருக்குங்கிறத சொன்னேன். இதுலேயும் பாருங்களேன், இதை எடுத்து காமிக்கிறேன். இதில் வந்து அவரோட தும்பிக்கையை பார்த்தீங்கன்னாக்கா வலம்புரி இடம்புரி, இதுவும் ரொம்ப ரொம்ப சூப்பர். வலம்புரியும் சூப்பர், இடம்புரியும் சூப்பர். உங்களுக்கு எது உங்களுக்கு இஷ்டமோ எது அமையுதோ அது பாக்கியமாக எடுத்துக்கொள்ளலாம். இந்த அத்தி விநாயகரில் வலம்புரியும் இருக்குது, இடம் இருக்குது. வலம் புரிவதால் வலம்புரி. இடம் அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்மளுடைய மனுஷனுக்கு என்ன ரெண்டுமே தேவை தான். இதுமாதிரி ரெண்டு செட்டாகவும் வாங்கி வைக்கலாம், தனித்தனியாக வாங்கி வைக்கலாம். ஆக மொத்தத்தில் இன்னைக்கு வீட்டில் அத்தி விநாயகர் இருந்தே ஆக வேண்டும். இதை வந்து நான் எதுவும் ப்ரொமோஷனுக்கு சொல்லலை. அந்த காலத்தில் கொஞ்சம் பேக்கப் பண்ணி பார்த்தீங்கன்னாக்கா, உங்கள் தாத்தா பாட்டிக்கிட்டலாம் கேட்டிங்கனாக்கா கண்டிப்பாக கேஷ் பாக்ஸில் இல்லை ஒரு பெரிய பிஸ்னஸ் பண்ணாங்கன்னா ஒரு பெரிய விநாயகர் இருக்கும். நம்மளாம் நினச்சிட்டு இருப்போம் ஏதோ தேக்கில் செஞ்சுருப்பாங்க, இல்லைனாக்கா இது என்ன உட்டுனே தெரியாது, இல்லைன்னா ஏதாவது ஒரு சந்தன கட்டையில் செஞ்சுருப்பாங்க அப்படிப்பாங்க. ஆனால் அது அத்தி. அது அத்தி வரது எந்த அளவுக்கு ஸ்பெஷலோ அந்த அளவுக்கு ஈர்ப்பு சக்தியும் சக்தியும் கொடுப்பது தான் அத்தி விநாயகர். ஸோ இதை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணும். வீடியோஸ் நல்லா நல்ல வியூவோட நல்ல நல்ல ப்ராடக்ட்டோட ரொம்ப யூனிக்கான ஒரு விஷயங்களை நான் thanjavur மக்களுக்கு பார்க்கலாம். இது மாலில் இருக்கே, இது வந்து பெருசாக இருக்குமோ, பெரிய ஒரு ப்ரைஸ் இருக்குமோ, யாரும் பயப்பட வேணாம். நார்மலாக எல்லோரும் அஃபோர்டபுளாக வாங்கக்கூடிய ப்ரைஸில் தான் நான் கொடுத்துருக்கேன். ஸோ சென்னையில் என்ன இருக்கோ அதே ப்ரைஸ் தான் இங்கேயும் இருக்கும். ஸோ டிஃப்ரென்சியேஷன் இருக்காது. ஆனால் இதில் வந்து பார்த்தீங்கன்னா யூனிக் நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. thanjavur எப்படி சிற்பக்கலைக்கு பேர் போன்றதோ அதேமாதிரி இந்த கடையும் சிற்ப அழகோடு இருக்கும். நீங்கள் பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு. வரும்பொழுது மன நிறைவோடு மன சந்தோஷத்தோடு எவ்வளோ அழகாக இருக்கணுமோ அத்தனையும் இங்கே வந்து சேரும். அதனால் பேராதரவு இங்கேயும் கொடுத்துருங்க. நன்றி, வணக்கம்.